இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாத ராசி பலன் மேசராசி குரு சந்திரன் என்றருடன் பிறக்கும் இந்த மாதத்தில் உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும் எதிர்பார்ப்பு நிறைவேறும் சத்ரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் எதிரி தொல்லைகள் விலகும் வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும் உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் தொழில் விருத்தியாகும் சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் பணியாளர்கள் நிலை உயரும் வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தும் உங்கள் ராசிநாதனின் சஞ்சாரமும் லாபஸ்தானத்தில் உண்டாவதால் சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள் பூமி சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அரசு வழியில் நெருக்கடிகள் தோன்ற வாய்ப்பு இருப்பதால் சட்டத்திற்கு புறமான செயல்களில் இந்த மாதத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தும் அரசியல்வாதிகள் நிதானமாக செயல்படுவது நன்மையாகும் விவசாயிகள் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கப்பெறுவர் குரு பவானின் பார்வைகளால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் திருமண வயதனருக்கு வரண் வரும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும் பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் பணியில் இருப்பவர்கள் வேலையில் அக்கறை கொள்வதும் எச்சரிக்கையாக செயல்படுவதும் அவசியம் முக்கியமாக உங்கள் ராசிநாதன் மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலத்தை வழங்கிட இருக்கிறார் ஆம் பொன்பொருள் சேர்க்கை பல மடங்கு உண்டாகும் வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் அறையும் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை வருமானத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும் துணிச்சலாக செயல்படுவீங்க எதிர்பார்ப்பு அனைத்தும் நிறைவேறும் விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் கவனமாக இருப்பது அவசியம் தேவையற்ற சட்ட சிக்கல்கள் சிலருக்கு ஏற்பட வாய்ப்புண்டு என்றாலும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் எல்லாவற்றையும் சமாளிக்கும் நிலை உங்களுக்கு உண்டாகும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் இருந்த தடைகள் விலகும் வியாபாரம் விருத்தியாகும் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் பல மடங்கு லாபம் தோன்றும் பணம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும் பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு உங்கள் மதிப்பு உயரும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும் குரு பகவானின் பார்வையால் குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிட்டும் சிலர் ஆலய வழிபாட்டில் பங்கேற்பீர்கள் திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு தகுதியான வரன் வரும் விவசாயிகளின் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும் பெண்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும் பணிபுரியும் இடத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் குடும்பத்தில் உங்களின் மதிப்பு உயரும் வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும் முக்கியமாக ஆன்மக்காரனான சூரியன் தைரிய பராக்கிரம சகோதர ரத்தக்காரனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எல்லாவற்றையும் சமாளித்து வாழக்கூடிய சக்தி எப்பொழுதும் இருக்கும் இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசிநாதன் விரைஸ்தானத்தில் சில நேரங்களில் செஞ்சரிப்பதால் செலவுகளில் கவனமுடன் இருப்பது அவசியம் தேவையற்ற குழப்பங்கள் மனதிலும் செயலிலும் ஏற்படும் என்பதால் அனைத்திலும் நிதானம் வேண்டும் இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் இருப்பதால் துணிச்சலாக செயல்பட்டு எதிர்பார்த்த வருமானத்தை நீங்கள் அடைந்து விடுவேன் சங்கடங்களில் இருந்து விடுபடுவீர்கள் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும் எதிர்பார்த்த பதவி உயர்வும் இடமாற்றம் ஏற்படும் தொழில் வியாபாரம் லாபம் அடையும் சிலருக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டாகும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் சிலர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்துவீர்கள் பணிபுரியும் இடத்தில் வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும் சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள் பெண்களுக்கு இந்த மாதம் யோகமாக இருக்கும் சுக்கர பகவானின் மாதம் முழுவதும் சாதமாக இருப்பதால் சேர்க்கை சேர்ந்து கொண்டே இருக்கும் குடும்பத்தில் நிம்மதியான நிலை இனி ஏற்படும் வாக்கிய ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்தும் விலகி போகும் அனைவரையும் அனுசரித்து செல்வீர்கள் வேலைவாய்ப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் விவசாயிகள் நிலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நிறைய லாபத்தை ஈட்டுவீர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் அக்கறை அதிகரிக்கும் வீட்டில் செல்லும் பிறகு இது செய்தாலே போதும் மகாலட்சுமி படத்துக்கு தினமும் மாலை நெய் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஏதாவது இரண்டு வீடு கடை சாம்பிராணி காட்டி வருவது பண விஷயத்தில் வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கும் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் செய்து வந்தால் பற்றக்குறை நீங்கி செல்லும் குழிக்கும் மாத சம்பளம் சுய தொழில் வியாபாரம் செய்பவர்கள் யாராகினும் வருவாயில் முதல் செலவாக உப்பு மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவதே முதல் செலவாக இருக்க வேண்டும் அப்போது பணப்பற்ற குறை நீங்கி செல்லும் பிறகு தொழில் விஷயமாக வெளியே செல்லும் போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பசலை ஒன்றையோ பறித்து பயில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியது சாம்பிராணியும் மருதாணி விதையும் பெண்கடுகும் கலந்து வீட்டில் வியாபாரஸ்தலத்தில் தீய சக்திகள் கந்திஸ்தி தோஷங்கள் நீங்கி தொழில் முன்னேற்றம் அடையும் மகாலட்சுமி நம்மிடத்தில் நடமாடுவாள் முக்கியமாக அஷ்டமலட்சிங்களும் வீட்டில் குடியேற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க எட்டு திசைகளிலும் சரியாக அமைப்பட்ட வீட்டில் அஷ்டலட்சுமிகளும் குடியேறுவார்கள் நீங்கள் குடியிருக்கும் வீடோ உங்களது ஆரோக்கியத்தையும் வருமானத்தையும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது வீட்டின் எந்த திசை பாதிக்கப்பட்டால் எந்த நோய் வரும் என்று தெரிந்து கொள்ளலாம் தோஸ்தாகும் வாடகை வீட்டில் இருந்தபோது ஆரோக்கியமாக இருந்த நபர் சொந்த வீட்டுக்கு வந்த பின்னர் நோயினால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகி விடுவார் இதற்காரணம் வாஸ்து தான் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய சுமூகமான நடைமுறை வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் வாஸ்து நன்றாக இருப்பது பண வருமானத்துக்கு மட்டுமல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் அவசியம் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்லும் என்பார்கள் ஒருவர் நிறைய சம்பாதித்தும் நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த பணத்தை மருத்துவமனைக்கு கொடுத்து கொண்டிருப்பார்கள் ஆம் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் ஆகிய பஞ்ச பூதங்களை அடிப்படையைக் கொண்டுதான் நம் நாட்டின்

வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைக்க வேண்டும் சூரிய ஒளி இல்லாவிட்டால் விட்டமின் குறைபாட்டினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவையில் வளர்ச்சி மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் ஒவ்வொரு வீடும் கிழக்கிலிருந்து சூரிய ஒளி பெறும் வகையில் அமைத்தல் வேண்டும் சூரிய ஒளி இல்லையே வைட்டமின் பற்றக்குறையினால் குறையினால் கார்போஹைட்ரேட் புரோட்டீன் கொழுப்பு ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றங்கள் பாதிக்கப்படக்கூடும் ஆம் வளசிதை மாற்றம் பாதிக்கப்படுவதால் உடலில் உள்ள அனைத்து திசுக்களுமே பொதுவாக பாதிக்கப்படக்கூடும் இந்த பாதிப்பின் அடையாளங்களும் அறிகுறிகளும் ஒவ்வொருவருக்கும் பல வகையான நோய்களை குறிப்பாக மாடைப்பு புற்றுநோய் சர்க்கரை ரத்த கொதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும் சூரிய ஒளியின் மூலம் நாம் பெறும் வைட்டமின் டி நம்மை பல வியாதிகளில் இருந்து பாதுகாக்கிறது கிழக்கு திசையில் சூரிய ஒளியில் உருவாகும் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது மேலும் இவை இரத்த சோப்பானுக்களின் ஆயிலை அதிகரிக்கவும் உதவுது கிழக்கு பகுதி முழுவதும் அடைப்பட்ட வீட்டில் கண் பார்வைக் கோளாறு தைராய்டு பிரச்சினை வைட்டமின் பத்தாக்குறை மனநலம் தொடர்பான பிரச்சனைகள் ரத்த சோகை நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு ஏற்படும் வடக்கு பகுதி முழுவதும் அடைப்படும் போது கோமநிலை மனநல பாதிப்பு மூளை தொடர்பான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் பக்கவாதம் ஏற்படும் ஆண்களுக்கு அவசியம் கிழக்கு திசையின் சூரிய ஒளியால் உருவாகும் வைட்டமின் டி சத்துக்களினால் ஆணின் விந்து சந்தி அதிகரிக்கும் மேலும் குழந்தைகளுக்கு சூரிய ஒளி உடல் வளர்ச்சியையும் எலும்புகள் வளர்ச்சி அடையவும் கண் பார்வை கோளாறுகள் ஏற்படாமலும் தடுக்கிறது எனவேதான் குழந்தைகளை கால நேரத்தில் வெயிலில் காண்பிக்கும் பழக்கம் இன்றும் பின்பற்றப்படுகிறது எந்த திசையில் என்ன அமைக்கலாம் நம் வீட்டு வடக்கு கிழக்கு திசையில் காலியிடம் விட வேண்டும் விளையாட்டு மைதானங்கள் நீச்சல் குளங்கள் பூங்காக்கள் காலியிடங்களோ மைதானங்களோ மேற்கையும் தெற்கையும் இருக்கக்கூடாது தெற்கில் அதிக காலியிடங்கள் பள்ளங்கள் அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு நோய் பாதிப்பு ஏற்படும் மேற்கில் அதிக காலியிடம் இருந்தால் அந்த வீட்டின் ஆண்களை பாதிக்கும் இதில் பெண்களின் ஆரோக்கியம் வடக்கு திசை செலவு தரும் மகிழ்ச்சி அறிவு ஆற்றல் பெண்களின் வாழ்க்கை உடல்நலம் உயர்வுக்கும் புகழுக்கும் உரிய திசை அறிவு ஆற்றல் தந்தை கௌரவம் பதவி ஆகியவற்றை குறிக்கும் திசையாகும் ஆண்களின் பாதிப்பு தெற்கு பெண்களின் தன்மை நீதி நேர்மை உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை குறிக்கும் இது தென்மேற்கு புத்திர பாக்கியம் குடும்பத் தலைவன் மூத்த மகன் மூத்த மகள் வர்களின் குணங்கள் உடல்நலம் நல்லெண்ணம் தொழில் ஆகியவற்றை குறிக்கும் மேற்கு ஆண்களின் புகழ் கௌரவம் உடல்நலம் ஆகியவற்றை குறிக்கும் வடமேற்கு குடும்ப உறவுகள் உடல் உறவுகள் மன நிம்மதி நட்பு வியாபாரம் வழக்குகள் அந்தஸ்து ஆகியவற்றை குறிக்கும் தென்கிழக்கு சுபகாரியம் பெண்களின் உடல்நலம் ஆண்களின் நன்னடத்தை காமம் கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை குறிக்கும் இதையும் பாதிக்கும் ஆம் வீட்டின் தெற்கு பகுதியில் வாஸ்து தவறாக இருந்தால் வீட்டில் உள்ள பெண்களின் உடல்நலம் மட்டும் பாதிக்கப்படும் கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் இரத்த நாளங்கள் தொடர்பாக அனைத்து விதமான நோய்களும் ஏற்படும் கேன்சர் குடல் சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களும் ஏற்படுகிறது தென்மேற்கு பகுதியில் தவறாக அமைந்தால் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும் ஆண்களுக்கு பாதிக்கும் முக்கியமாக பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகளும் பித்தப்பை கல்லீரல் கணையம் முதுகு தண்டவிடம் பாலின உறுப்புகளில் பிரச்சனைகள் ஏற்படும் எலும்பு பாதிப்பு மேற்கு மற்றும் வடமேற்கு தவறாக இருக்கும் பட்சத்தில் எலும்பு மத்தியில் பிரச்சனை ஏற்படும் முழங்கால் வலி மூட்டு அறுவை சிகிச்சை செய்வது கால்களில் அடிக்கடி முறிவு ஏற்படுது கைகளில் அடிக்கடி முறிவு ஏற்படுவது கால்பாதங்களில் அடிக்கடி பிரச்சனை வருவது மனநலம் கெடுவது கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவது அகற்ற வேண்டியிருக்கும் குழந்தை பாக்கியம் பாதிக்கும் வீடு அமைப்பில் தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த தவறான அமைப்புக்கு உண்டான நோய் ஏற்படும் வாத்து பாதிப்பில் இருந்து தப்பிக்கலாம் வீட்டின் வடகிழக்கில் துளசி போன்ற வளர்க்கலாம் பூஜை அறையில் சங்கு கிராமம் வைத்து பூஜை செய்யலாம் பூஜைகளின் மூலம் நீக்கலாம் வீட்டின் பூஜை அறையில் தினமும் விலைக்கேற்றி ஊதூத்தி காமித்து சாய்படங்களுக்கு பூஜை செய்து வந்தாலே போதும் எந்த தீயசக்தியும் அண்டாது தினமும் காலையில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றி ஓம் நமோ வாங்க செவ்வாய் வெள்ளிக்கிழமை மாலையில் வீடு முழுவதும் சாம்பிராணி போயை போட்டு கந்தசஷ்டி கவசம் சிவபுராணம் லலிதா சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் காயத்ரி மந்திரம் போன்ற ஸ்லோகங்களை ஒலிக்கி வைப்பது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீக்கி உங்களை செழிப்போடு வைத்திருக்கும் முக்கியமாக பார்க்கடலில் வாசம் செய்பவர் மகாலட்சுமி எங்கும் நீக்கம் வர பார்க்கடலில் முழுவதுமாக இருப்பது உப்பாகும் எனவே இந்த உப்பில் மகாலட்சுமி என்றும் நிறைந்திருக்கிறார் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது அதனால் தான் எல்லா விஷயத்திற்கும் கல்லுப்பு பயன்படுத்தப்படுகிறது ஆரோக்கியத்திற்கும் தூளுப்பை விட கல்லூப்பு தான் சிறந்தது என்று விஞ்ஞானம் கூறுகிறது வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் கல்லூப்பை முதலில் பயன்படுத்தத் தோங்க வேண்டும் கல்லூப்பை கைகளால் எடுத்து சமைக்கும் பொழுது சமையலும் ருசிக்கும் குடும்பமும் பொருளாதார முன்னேறும் என்கிற ஒரு சூட்சியமான குறிப்பு உண்டு முந்தைய காலங்களில் எல்லாம் நம்முடைய பெண் கல்லுப்பை கைகளால் எடுத்து அளவாக போடுவதை நாம் பார்த்திருக்கிறோம் ஆனால் இன்று பல பிரச்சனைகளுக்கு ஆளாக சிறிய அகல விளக்கில் கல்லுப்பை நிரப்பி வீட்டு வாசலுக்கு வெளியே ஏதாவது ஒரு இடத்தில் போதும் வாசலுக்குள் துஷ்டசக்திகள் அணுகாது என்கிற ஒரு பரிகாரமும் உண்டு சிலருடைய வீட்டுக்கு வாசலே இது போல செய்து வைத்திருப்பதை நாம் காண முடிகிறது வெளியில் இருந்து வீட்டை பார்ப்பவர்களுடைய கந்திஷ்டி கழியும் என்பதாலும் வீட்டுக்குள் நுழையாது என்பதாலும் இவ்வாறு அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி வைக்கப்பட்டிருக்கிறது கல்லுப்பை நிரப்பி வரவேற்புறையில் ஒரு மூலையில் வைத்தாலும் செல்வம் பெருகுவதாக ஒரு நம்பிக்கை உண்டு ஆனால் இதை கண்ணாடி போட்டு வைக்க வேண்டும் அதே போல பெரிய ஜாடிகளில் வைத்திருக்க வேண்டும் பெரிய பெரிய ஜாடிகளில் உப்பு ஊர்காய் போன்றவற்றை நிரப்பி வைத்திருந்தால் அங்கு செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் குபேரவாசம் உண்டாகும் இதனால் பணம் செல்வம் குழிக்கும் அதுபோல கல்லூப்பை நீங்கள் பூதையறையிலும் வைக்க வேண்டும் பூதையரையில் பித்தளை செம்பு அல்லது வெள்ளி கிணத்திலும் நீங்கள் கல்லுப்பை நிரப்பி வைக்கலாம் தினமும் வைக்க முடியாவிட்டாலும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்யும் பொழுது கல்லுப்பை வைத்து பூஜை செய்ய வேண்டும் அதுபோல அன்னபூரணிக்கு அரிசி படியில் இருந்து முழுவதுமாக அரிசியை நிரப்பி வைத்து பூஜை செய்தால் வறுமை நீங்கும் செல்வம் குடிக்கும் என்பது நம்பிக்கை நாம் எதை பெருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதுவும் பூஜை அறையில் இருக்க வேண்டும் பூஜை செய்யும் பொழுது எப்பொழுதும் சிறிதளவு பணத்தை வைத்து பூஜை செய்யுங்கள் பெரிய பெரிய பூஜைகளில் மட்டுமே இதை நாம் செய்து வருகிறோம் ஆனால் ஒவ்வொரு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையிலும் நாணயங்கள் பணத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் மேலும் மேலும் பணமானது நம்மிடம் பெருகத் துவங்கும் வீண் செலவுகள் வராது என்பது நியதி